புருஷர்கள் தான் கவனமாக இருக்கணும். ஜெபிச்சேன்னா உங்கள் அம்மா சரியாயிருவாங்க, மனைவி சரியாயிருவாங்க. சில குடும்பத்தில் மனைவி கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த ஆவி மனைவிக்குள்ளேருந்து கிரியை செய்யும். அவங்க மாமியாரே விரட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஆள் பார்த்துருக்கீங்களா? மாமியாரே உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அப்படி ஆள் பார்த்துருக்கீங்களா? அது ஒரு ஆவி. உங்கள் அப்பாவாவது அம்மாவாவது ஒருத்தர் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு விரட்டிடுவோம். அப்படி இந்த எக்ஸ்ட்ரீமில் கிரியை செய்கிற இதுவும் ஒரு அந்த ஆவி தான். மருமகளுக்குள்ளேருந்து கிரியை செய்ய அந்த ஆவி. சில சமயம் மாமியாருக்குள்ளேருந்து கிரியை செய்யும். பெரும்பாலும் ஆண்கள் தப்பி கொள்வாங்க. அதில் மாட்டிட்டு முழிக்கிறது ஆண்கள் தான். இவர் பார்ப்பார், அம்மா சொல்கிறதை கேட்குறதா, மனைவி சொல்கிறதை கேட்குறதா, குழப்பமாகி குடும்ப சமாதானமே பாதிக்கப்படும். தயவுசெய்து பிள்ளைகளை வாழ விடுங்க, அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். எனக்கு தெரிந்த ஒரு மகள், அவங்களுடைய ஃப்ரெண்டு, அவங்க சொல்கிறாங்க, வேதனை சொல்லும்போது, திருமணமாகி சில வருஷம் ஆயிட்டு அந்த மகளை அந்த மகனோட சேர்ந்து வாழவே விடுறதில்லை அந்த மாமியார். மகனை அப்படியே ஏமாற்றி அழுது பாலிஷ் பண்ணி, நான் ரொம்ப பலவீனம், வியாதி, எனக்கு ராத்திரிலாம் அப்படி கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, உன் மனைவி என்னை பார்த்துக்கிட்டுட்டும், உன் மனைவி தான் என்னை மகளை மாதிரி, அவள் தான் எனக்கு, அவள் என்னை பார்த்துக்கிட்டா தான் நல்லது, அதனால் என் கூட இருக்கட்டும்னு சொல்லி யோசித்து பாருங்கள், எவ்வளோ பிசாசு தந்திரமாக பேசுதுன்னு அந்த மாமியாருக்குள்ளே இருந்து. அதனால் அந்த மகன் பாருங்கள், எங்கள் அம்மா பாவம் வயசாகிட்டு நீ கவனிச்சிக்க அப்படின்னு சொல்லி அம்மா கூட போய் படுத்துக்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்லைங்க, மாசக்கணக்கா. அப்போ அந்த மகளை அந்த மாமியார் வாழவே விடலை பிள்ளைகளோட. இது எவ்வளோ பெரிய பிசாசினுடைய கிரியை. இந்த மகள் இதை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அது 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 சொன்னால் அது கேவலமாக பேசுகிற மாமியார். இவனுக்கு அந்த சுகம் கேட்குது, இந்த சுகம் கேட்குது, என் பிள்ளையோட, இது என்ன வார்த்தை? அதுக்கு தான் ஆண்டவர் கல்யாணம் பண்ணி வச்சார், பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும் நீ. ஆனால் இந்த மாமியார் தன்னுடைய மகனோட தன் மருமகளை வாழவே விடலை ஒரே வீட்டுக்குள்ளே. இந்த பிள்ளை வெளியே சொல்ல வெட்கப்பட்டு என்ன சார் உள்ளுக்குள்ளே புழுங்கி, புருஷன்தான் நீங்கள் தான் கணக்கு கொடுக்கணும் ஆண்டவர்கிட்ட. உங்கள் அம்மாட்ட சொல்லணும், உன்னை கவனிக்கிறதுக்கு வேலைக்காரி வைக்கிறேன், என் மனைவி என் கூட தான் இருப்பான்னு சொல்ல தெரியணும். அவன் தான் புருஷன். நீங்கள் அம்மாவுக்கு இறக்கம் காட்டுற, அப்பாவுக்கு இறக்கம் காட்டுற, நீ நீங்கள் ஏதோ ஒரு நாள் கவனிக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சிக்கான போது என் மனைவி, நான் அமெரிக்கா ஊழியத்து போனால் அவங்க கூட வரல, நான் நான் கவனிச்சிக்கிறேன் உங்கள் அம்மாவை. என் மனைவி மூணு என் கூட ஊழியத்துக்கு வரல, எப்போ மறுபடியும் அமெரிக்காவுக்கு நான் வரலங்க, இன்றைக்கி போங்க, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன்னு டெய்லி எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மா கிட்ட உட்காந்து பேசி மரண இப்போ சாகும் வரைக்கும் மனைவி கூட இருந்து பார்த்து கொண்டாள்.
தப்பு கிடையாது. அதுக்காக மாமியார் கூப்பிட்டு மருமகளை அடிமையாகவே வச்சு மகன் கூட வாழவே விடாத சில குடும்பத்தில் சபிக்கப்பட்டு போவீங்க. கர்த்தர் உங்களை மோட்சத்தில் கொண்டு போய் கிரீடம் சூட்டுவார்னு நினைக்கிறீங்களா? நரகத்தின் அக்னி உங்களுக்கு. வீட்டுக்கு வாழ வந்த ஒரு பிள்ளைய மகனோட வாழ விடாமல் உங்கள் சுயநலத்துக்காக ஏமாற்றி வஞ்சித்து கண்ணீர் வடித்து மகனை ஏமாற்றி மருமகளை வாழ விடாமல் கெடுக்கிற மாமியாராக இருந்தீங்க, அழிஞ்சு போவீங்க. தெரிந்து கொள்ளுங்க. அந்த பிள்ளைக்காக யார் பேசுறது? எவ்வளோ வேதனையோடு புழுங்கி கொண்டிருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு. புருஷர்களே, நீ புருஷனா இல்லாட்டா உன்னையும் கர்த்தர் கணக்கு கேட்பார். உங்கள் அம்மாவுக்காக உன் மனைவியை கொடுத்த, அவங்கள கவனிப்பாங்க, நேசிப்பாங்க, சாப்பாடு கொடு, அதெல்லாம் ஓகே. ஆனால் உன் கூட வாழ்றதுக்கு தானே உன் மனைவியை உனக்கு தந்தேன். உன் மனைவியை வச்சு உனக்கு வாழ முடியலன்னா நீ என்ன புருஷன்னு கர்த்தர் கேட்பார்ல. கவனம். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டார். வாழ விடாமல் வச்சிருந்தா என்னங்க அர்த்தம்?